வாங்க, நாம் இன்னைக்கு வீட்டில் இருக்கிற அரிசியை உபயோகப்படுத்தி அரிசி ரவை உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை நாம் வீட்டிலேயே தயார் பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா அரை டீஸ்பூன் மிளகு கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். கால் கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் துவரம்பருப்பு வேணும்னா கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதோட மிக்சி ஜாரில் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. இதை நாம் இப்போ மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு இப்போ இதை நாம் அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை நாம் வீட்லேயே ரெடி பண்ணலாம், வெளியில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை அரிசியும் யூஸ் பண்ணலாம், புழுங்கல் அரிசியும் யூஸ் பண்ணலாம். புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணாக்கா கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விடணும். பச்சை அரிசினா நாம் எப்பவும் போல விடணும். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, நாம இதில் கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துருக்கோம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை நான் ரவை பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் மிக்சியில் போட்டதை அரைச்சி சலிச்சு வச்சிருக்கேன். இந்த சலிச்சதுல ஏதோ மாவு பாதி வந்திருக்கு, பாதி ரவை வந்திருக்கு. உங்களுக்கு இப்போ நான் ஒன்னே கால் ஆழக்கு போட்டிருக்கேன். அரிசி ஒன்று, பருப்பு கால். இந்த ஒன்னே கால் ஆழக்குல பார்த்தீங்கன்னா நமக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும், அவ்வளோதான். மீதி மாவாயிடுச்சு. மிக்சியில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீட்டில் நல்ல மிக்சி நல்லா ரவையாக உடைய மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை எப்படி உப்புமா செய்யலான்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். உப்புமா தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்திருக்கேன், ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு மிளகா எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன். உங்களுக்கு இன்னும் கறிவேப்பிலை வேணும்னா தாளிக்கும் போதும் போடுங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கறதா இருந்தாலும் சேருங்க. இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சது எனக்கு ரவையாக கிடைச்சது எவ்வளோனா ஆஃப் கப் தான். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால அதுதான் அளவு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க, அரைச்சி சலிச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன் பேனில். இப்போ நாம் தாளிக்கிறதுக்கான இருக்கிற எல்லா பொருளையும் இதில் போட்டு தாளிச்சிடலாம். இந்த அரை கப்புக்கு நான் எவ்வளோ தண்ணி எடுக்கிறேன்னா ஒன்னே கால் கப்பு தண்ணி எடுக்கிறேன். ஏன்னா இது அரிசின்றனால கொஞ்சம் வேகிறது லேட் ஆகும். இதில் பருப்பெல்லாம் கலந்துருக்கிறனால நான் ஒன்னே கால் கப்பு தண்ணி எடுக்கிறேன்.
தாளிச்சாச்சு. ஒன்னேகால் கப் அளவு தண்ணி விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நாம் வச்சிருக்க அந்த அரை கப் அளவுல ரவையை இதில் போட்டுட்டு நல்லா கலரிட்டு சிம்மில் வச்சிடுங்க. வாங்க பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இந்த அரை கப் ரவையை நல்லா கொட்டி நல்லா கலரிடுங்க. இப்போ நாம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலரி விட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிடுங்க. நாம் தண்ணிக்கு பதில் தேங்காய் பாலில் கூட உப்புமா செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒன்றரை கப்புனா இது முக்கால் கப் தேங்காய் பால், முக்கால் கப் தண்ணி கலந்துக்கலாம். அந்த மாதிரி தேங்காய் பாலை நீங்கள் இப்போ மூணு டம்ளர் வாட்டருக்கு கூட ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்து உப்புமா பண்ணீங்கன்னா உப்புமா ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நம்ம சிம்மில் வச்சிடலாம். உங்களுக்கு வெந்த பிறகு காட்டுறேன். இப்போ பாருங்க, உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பரா இருக்கும், செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். இது ஆறினோன்னாலும் ஆறின உடனே சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும், சூடா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. இது கூட ஒயிட் சட்னி, சாம்பார், வத்த குழம்பு, சர்க்கரை எல்லாமே நல்லா இருக்கும். இது ரொம்ப சுவையா இருக்கும். நாம வீட்லயே ரவைய தயார் பண்ணி, எதுவுமே இல்லைன்னா கூட நாம வீட்டுல இந்த ரவையை தயார் பண்ணி உப்புமா செஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப சுவையா இருக்கும். செஞ்சு பாருங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதை ஆறின பிறகு நல்லா உதிரி ஆயிடும்.